அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நாற்பது வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். இந்த அல் அம்பியா என்கின்ற அத்தியாயத்தின் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே இருந்து இறை தூதர்களின் சமுதாயத்து மக்கள் கடந்த காலங்களில் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி பேசுகிறது. அதனால் இந்த அத்தியாயத்துக்கு அல் அம்பியா என்று பெயர். அதற்கு முன்னர் வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் அந்த அழிவுக்கும் நாசத்துக்கும் அந்த சமுதாயத்து மக்கள் ஏன் ஆளானார்கள், அழிகின்ற தகுதிகளை தமக்குள் எப்படி அவர்கள் கொண்டிருந்தார்கள், அவர்கள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுவதற்கு இறை தூதர்கள் எப்படியெல்லாம் முயற்சித்தார்கள் என்பதை பற்றிய வசனங்கள் தான் முதல் நாற்பத்தேழு வசனங்கள். அதில் நாம் நாற்பது வசனங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்தவை, உலக முடிவு நாள் அது திடீரென்றுதான் வரும், மனிதன் அவசரப்பட்டு கொண்டிருக்கிறான். ஹுலிகல் இன்சான் மின் அஜல் சௌரீக்கும் ஆயாதி, என் சான்றுகளை அவர்களுக்கு நான் இனிமேல் காட்டத்தான் போகிறேன் காட்டத்தான போகிறேன். ஏன் அவர்கள் பொறுமையாக இல்லாமல் என்னுடைய சான்றுகள் எப்போது வரப்போகின்றன என்கிற விஷயத்தில் ஏன் அவர்கள் அவசரப்படுகிறார்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் கேட்கக்கூடிய வசனங்கள் எல்லாம் இதற்கு முன்னர் நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போகின்ற வசனம் நாற்பத்தி ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய காலத்தில் இருந்த மக்காவில் இருக்கக்கூடிய இருந்த மனிதர்கள் கேலியும் கிண்டலும் செய்தார்கள். இவரெல்லாம் ஒரு இறை தூதரா? இவர் ஒரு சூனியக்காரர் அன்றி வேறு இல்லை, இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், இவர் நம்முடைய தெய்வங்களை பழிக்கிறார் என்றால் இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது நம்முடைய தெய்வங்களை பழிக்க என்றெல்லாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவாகவும் மட்டமாகவும் விமர்சித்து வந்தார்கள். அதற்கு பதிலளிக்க விரும்பிய எல்லாம் வல்ல இறைவன், நபியே, உம்மை மட்டும்தான் அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு முன்னர் உலகத்தில் வாழ்ந்த இறை தூதர்கள் எல்லாமே அந்த சமுதாயத்து மக்களால் பரிகாசிக்கப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் பொறுமையாகவே இருந்தனர். எனவே நீங்களும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் வலியுறுத்துகின்றான். நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். முதல் நாற்பத்தேழு வசனங்களும் அந்த சமுதாயத்து மக்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் என்பதற்குரிய காரணங்களைத்தான் விளக்குகின்றன. அதாவது நாற்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து வரக்கூடிய அழிவுகளை, அந்த சமுதாயத்து மக்கள் சந்தித்த நாசங்களை வாசிக்கின்ற போது, ஐயோ இப்படியெல்லாமா நடந்தது அழிவு அவர்களுக்கு, அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்க கூடாதா, அவர்களுக்கு இந்த இறைவன் இரக்கம் காட்டியிருக்க கூடாதா, அவர்களுடைய சமுதாயத்துக்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட அந்த நபி அந்த மக்களுக்காக பிரார்த்தித்திருக்க கூடாதா, இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்திருக்க கூடாதா என்றெல்லாம் இரக்கமுள்ள மனிதர்களுக்கு தோன்றும் அந்த வசனங்களை வாசிக்கும் போது, நாற்பத்தி எட்டுக்கு மேல வாசிக்கும் போது. எனவே ஏன் அந்த இறை தூதர் இறக்கப்படவில்லை, ஏன் இவ்வளவு கொடூரமான தண்டனைகள் அவர்களுக்கு வந்தன, ஏன் அந்த மக்கள் காப்பாற்றப்படவில்லை என்பதற்குரிய விளக்கங்கள் தான் முதல் நாற்பத்தேழு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த வசனங்களும் எப்படி என்ன கோணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக அனுப்பப்பட்ட மக்காவில் உள்ள அந்த சமுதாயத்து மக்களிடம் பேசுவதாகவும், ஏற்கனவே அழிக்கப்பட்ட சமுதாயத்து மக்களுக்கு என்னென்ன பண்புகள் எல்லாம் இருந்தனவோ அந்த எல்லா பண்புகளும் உங்களிடத்திலும் இருக்கின்றன. எனவே நீங்கள் அழிவினுடைய விளிம்பில் தான் நிற்கிறீர்கள், இந்த இறை தூதரால் தான் நீங்கள் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு உணர்த்துவதற்காகவே இந்த முன்னுரைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இப்போது பாருங்கள், வலகத் இஸ்துஹ்ஸிய பிருசுலின் மின் கப்லிக், வசனம் நாற்பத்தொன்று. நபியே, உமக்கு முன்னர் இருந்த இறை தூதர்களும் பரிகாசம் செய்யப்பட்டார்கள், ஏளனப்படுத்தப்பட்டார்கள். ஃபஹாக்க பில்லதீன சஹிரு மின்ஹும், அந்த சமுதாயத்து மக்களில் யார் அந்த இறை தூதர்களை பழித்தார்களோ, இழிவுபடுத்தினார்களோ அவர்களை வேதனை வந்து சூழ்ந்து கொண்டது. ஃபஹாக்க பில்லதீன சஹிரு மின்ஹும், தண்டனை வந்து சூழ்ந்து கொண்டது. மா கானூ பிஹி யஸ்தஹ்சிஊன், அவர்கள் எதை பரிகாசமாக செய்து கொண்டிருந்தார்களோ அவற்றின் கூலி தண்டனை அவர்களை வந்து பிடித்து கொண்டது. இப்போ உங்களையும் கேலி செய்கிறார்கள். உங்களுக்கு முன்னர் கேலி செய்யப்பட்ட இறை தூதர்களை யார் கேலி செய்தார்களோ அவர்கள் அழித்து அழிக்கப்பட்டார்கள் என்றால் உங்களை கேலி செய்தவர்களுக்கும் அழிவு வரப்போகிறது. அவர்கள் அழிவின் விளிம்பிலே நிற்கிறார்கள். அப்போ ஒரு சமுதாயம் அழிக்கப்படுவதற்கு காரணமாக அமைவது எதுவென்றால் இறை தூதரை நம்பாமல் புறக்கணிப்பதும் அந்த இறை தூதரை கேலி செய்வதும் தான்.
பொதுவாக கேலியும் கிண்டலும் யார் செய்வார்கள்? வாதம் என்று வந்தால், தர்க்கம் என்று வந்தால், அந்த தர்க்கத்தில் ஒரு சான்று, அதை உடைக்கின்ற மாற்றுச் சான்று, ஒரு ஆதாரம், அந்த ஆதாரத்தை பலவீனப்படுத்தக்கூடிய அறிவுபூர்வமான தர்க்க ரீதியான சான்றுகள் அல்லது வரலாற்று சான்றுகள், இப்படியே இந்த வாதமும் விவாதங்களும் போய்கொண்டிருக்குமானால் அது அறிவார்த்தமான விவாதம், வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. ஆனால் விவாதத்தின் நடுவே ஒரு அணியை சார்ந்தவர் இன்னொரு அணியை சார்ந்தவரை கேலி செய்கிறார் என்றால், இழிவாக பேசுகிறார் என்றால், இவரிடத்தில் ஆணவம் இருக்கிறது என்று பொருள். கேலி, கிண்டல், நையாண்டி இவைகளெல்லாம் எங்கிருந்து வருகின்றன என்று கேட்டால், எந்த இதயத்தில் ஆணவம் மண்டி கிடக்கிறதோ அந்த இதயத்திலிருந்துதான் கேலியும் கிண்டலும் நையாண்டியும் எதிராளியை பார்த்து பாய்கின்றது. இது விஞ்ஞானபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய உண்மை, உளவியல் பூர்வமான யதார்த்தம் உண்மை. இறை தூதர்கள் கேலி செய்யப்பட்டார்கள் என்றால், கேலி செய்தவன் ஏன் கேலி செய்தான்? ஆணவத்தால் கேலி செய்தான். ஆணவக்காரனை இறைவனுக்கு பிடிக்காது. ஒன்று, அந்த இறை தூதர் எடுத்து வைக்கக்கூடிய சான்றுகள் பலவீனமாக இருந்தால் நீ அதை மறுத்து பேசலாம், தவறில்லை. அந்த இறை தூதரிடத்தில் ஏதேனும் குறைகள் இருந்தால் மறுக்கலாம், தப்பில்லை. அது என்ன கேலி, அது என்ன நக்கல், நையாண்டி, என்ன பரிகாசம், நீ அவ்வளவு பெரிய ஆணவக்காரனா என்று இறைவனுக்கு கோபம் வருகிறது. உடனே அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று இறைவன் முடிவெடுக்கிறான். தண்டிக்க வேண்டும் என்றாலும் எப்படி தப்பித்து ஓட முடியாதபடி சுற்றி வளைத்தவர்களை தண்டிக்கிறான். அதைத்தான் வசனம் நாற்பத்தி ஒன்றிலே இறைவன் சொல்லுகிறான். இப்போ எனக்கு நபியை விட்டு சொல்ல சொல்கிறான், எனக்கு முன்னர் வாழ்ந்த இறை தூதர்களை அந்த சமுதாயத்து மக்கள் கேலி செய்தார்கள், அழிக்கப்பட்டார்கள், என்னை நீங்கள் கேலி செய்கிறீர்கள். இப்போ வசனம் நாற்பத்தி ரெண்டு பாருங்கள். நபியே குல், அந்த மக்களிடம் சொல்வீராக, மை எக்குலவுக்கும் பில்லைலி வன்னஹார் மினர் ரஹ்மான், அளவற்ற அருளாளிடமிருந்து, அளவற்ற அருளாளனாம் இறைவனிடமிருந்து ஒரு தண்டனை இரவிலோ பகலிலோ வருமானால் அந்த இறைவனிடமிருந்து உங்களை காப்பாற்றப் போவது யார்? உங்களை தடுக்கப் போவதும் பாதுகாக்கப் போவதும் யார்? பகலில் தான் தண்டனை வரும், இரவில் வராது என்று நினைக்கிறீர்களா? அல்லது இரவில் தான் வரும், பகலில் வராது என்று நினைக்கிறீர்களா? அவன் அளவற்ற அருளாளன். அந்த அளவற்ற அருளாளனிடமிருந்து உங்களை காப்பாற்றப் போவது யார்?
அவனே அன்புள்ளவன்தான். அந்த அன்புள்ள இறைவன் தண்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறான் அல்லது முடிவெடுக்கிறான், தண்டனையை இறக்குகிறான் என்றால் எத்தனை உணர்வுபூர்வமான படிக்கட்டுகளை கடந்து வந்து எத்தனை வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து அவன் தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பான். ஏனென்றால் அவன் உங்கள் மீது அன்புள்ளவனாயிற்றே. அன்புள்ளவன் தண்டிக்கிறான் என்றால் அதை யார் தடுக்க முடியும்? தந்தை பிள்ளையை அடிக்கிறார் என்றால் அதை யார் தடுக்க முடியும்? ஏன் அடிக்கிறார்? அன்பின் மிகுதியினால் அடிக்கிறார். ஆசிரியர் மாணவரை அடிக்கிறார் என்றால் யார் தடுக்க முடியும்? அன்பின் மிகுதியினால் அவன் திருந்த வேண்டும் என்பதற்காக அடிக்கிறார். யார் தடுக்க முடியும்? ஏன் அடிக்கிற என்று கேட்க முடியுமா? அவன் என்ன தப்பு செஞ்சான் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது என்றால் தப்பு செய்த உடனே அடிப்பவன் அல்ல அளவற்ற அருளாளன். பல வாய்ப்புகளை கொடுத்து திருந்தும் அவகாசங்களை வழங்குகிறான். எந்த அவகாசத்தையும் அவன் பயன்படுத்தவில்லை. எல்லா அவகாசங்களையும் அவன் தான் அழிந்து போவதற்கு, நாசமாக போவதற்கு தான் ஒரு வாய்ப்பாக அவன் பயன்படுத்திக் கொள்கிறான் என்னும் பட்சத்தில் கடைசியாக அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். இப்படி தண்டிக்கும் போது யாரும் குறுக்கே வந்து பரிந்து பேச முடியாது. ஏனென்றால் இப்படி பரிந்து பேச வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களெல்லாம் இன்னுமா இவனை அந்த அளவற்ற அருளாளன் தண்டிக்காமல் இருக்கிறான், இன்னுமா இந்த தகப்பன் இந்த பிள்ளையை தண்டிக்காமல் இருக்கிறான், இன்னுமா இந்த ஆசிரியர் இந்த மாணவரை தண்டிக்காமல் இருக்கிறார் என்று சிந்தித்தவர்கள் தான். தண்டனை வருகின்ற போது ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளோ அவகாசங்களை கொடுப்பதுதான் அளவற்ற அருளாளனின் பண்பு. அதனால எல்லாம் வல்ல இறைவன் இறைவனிடமிருந்து உங்களை காப்பாற்றுவது யார் என்று கேட்க சொல்லவில்லை, அளவற்ற அருளாளனிடமிருந்து உங்களை காப்பாற்றுவது யார் என்று நபியை நீங்கள் கேட்பீராக. ஏன் அவர்களை தண்டித்தான்? ஏன் யாரும் தடுக்க வரமாட்டாங்கன்னா, பல் ஹும் அன் திக்ரி ரப்பிஹிம் முஅரிதுன். இறைவனுடைய அறிவுரைகளை எல்லாம் அவர்கள் புறக்கணித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் தான் இந்த தண்டனைக்கு அவர்கள் தங்களை தகுதிப்படுத்திக் கொண்டார்கள். அதனால் தான் இவர்களை தடுப்பதற்கு யாரும் வரமாட்டார்கள், கேள்வியும் கேட்க மாட்டார்கள். வசனம் நாற்பத்தி மூன்று பாருங்கள். சரி, யாரும் எந்த மனிதர்களும் குறுக்கே வந்து தடுக்க மாட்டார்கள். சரி, எந்த தெய்வங்களை நம்பியதனால் ஓர் இறைவனை மறுத்தீர்களோ, அந்த ஓர் இறைவனின் தூதரை மறுத்தீர்களோ, அந்த தெய்வங்கள் உங்களை காப்பாற்ற வருமா என்று பார்த்தால் அதுவும் வராது. மனிதர்கள் தான் வரமாட்டார்கள், நீங்க வணங்குற தெய்வமாவது வருமா என்று கேட்டால் இறைவன் கூறுகிறான், அம் லஹும் ஆலிஹத்துன் தம் நஅஹும் மின் தூனினா. நம்மை தவிர்த்து விட்டு அவர்களை காப்பாற்றுகின்ற தெய்வங்கள் வேறு ஏதேனும் அவர்களுக்கு உண்டோ? இல்லை அல்லவா?
அப்படி ஏதாவது தெய்வங்கள் இருக்கா? நம்மளை விட்டு நம்ம தண்டனையில இருந்து அவனை காப்பாற்றுறதுக்கு நம்மளால மட்டும்தான் முடியும். நம்மை தவிர வேறு யாராலும் முடியாது. லா யஸ்ததீஊன நஸ்ர அன்ஃபுஸிஹிம், தங்களை தாங்களே அவர்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியுமா என்று பார்த்தால் அதற்கும் அவர்கள் ஆற்றல் பெற்றவர்கள் அல்ல. வலா ஹும் யுஸ் யுஸ்ஹபூன், அவர்கள் காப்பாற்றப்படவும் மாட்டார்கள், பாதுகாக்கப்படவும் மாட்டார்கள். இவர்களை தடுப்போர், இவர்களுக்கு தண்டனை வருகின்ற போது அந்த தண்டனைக்கும் இவர்களுக்கும் குறுக்கே நிற்போர் யாரும் இல்லை. தங்களை தாங்களை காப்பாற்றிக் கொள்ளவும் மாட்டார்கள். வேறு ஏதேனும் தெய்வங்கள் வந்து காப்பாற்றுமா என்று பார்த்தால் அந்த தெய்வங்களும் வரப்போவதில்லை. மனிதர்கள் யாரேனும் தர்க்க ரீதியாகவாவது வந்து நிற்பார்களா? ஏனப்பா இப்படி அடிக்கிறாய், அடி, ஆனால் கொஞ்சமாக அடி என்று சொல்வதற்காவது யாரும் வருவார்களா என்று பார்த்தால் அவர்கள் யாரும் வரமாட்டார்கள். ஏனென்றால் தண்டனையை கொடுப்பவன் அளவற்ற அருளாளன். எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி திருந்துகிறானா என்று பார்த்து பார்க்கக்கூடியவர்கள் சலிப்படையும் அளவுக்கு அவகாசத்தை வழங்கி பிறகுதான் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். உலகத்தில் நாமே பல சேட்டைக்காரர்களை பார்த்திருப்போம், பல குற்றவாளிகளை பார்த்திருப்போம். அடாத செயல்கள், அக்கிரமங்கள், அத்துமீறல்கள், அடக்குமுறைகள், சக மனிதன் மீது இழிவான தாக்குதல்களை நடத்தக்கூடியவர்களை பார்த்திருப்போம். இறைவன் அவர்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் இறைவன் மீதே நமக்கு சலிப்பு வரும். என்னடா இது, இறைவன் இப்படி அவனுக்கு மாத்திரம் அள்ளி கொடுக்கிறானே என்று. தண்டனை வருகின்ற போது யார் ஏற்கனவே தண்டனை வராமல் இருக்கிறதே என்று சலித்து கொண்டார்களோ அவர்கள் வந்து குறுக்கே குறுக்கே நிற்பார்களா? நிற்க மாட்டார்கள். மனிதனும் வரமாட்டான், தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளவும் மாட்டான், தெய்வங்களும் வரப்போவதில்லை.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
அடுத்து வசனம் நாற்பத்தி நாலு. பல் மத்தாயினா ஹவுலா இவ ஆபாஅஹும், இவர்களுக்கு நாம் எப்படிப்பட்ட வாய்ப்புகளை வழங்கினோம், எதனால் சக மனிதன் கூட வரமாட்டான் என்றால் ஏற்கனவே இவர்களுக்கு நாம் சிறப்பான வாய்ப்புகளை வழங்கினோம், நல்ல ஒரு உல்லாசமான வாழ்வை வழங்கினோம், ஒய்யாரமான வாழ்வை வழங்கினோம். மத்தாயினா ஹவுலாஇ வ ஆபாஅஹும், இவருடைய முன்னோர்களுக்கும் இவருடைய முன்னோர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு அழகிய வாழ்வை நாம் வழங்கினோம், உல்லாசமான வாழ்வை வழங்கினோம். ஹத்தா தால அலைஹிமுல் உமுர், அவர்களுக்கு ஆயுளும் நீட்டித்து கொடுக்கப்பட்டன. நீண்ட நாட்கள் உலகத்தில் வாழ்ந்தார்கள். தொண்ணூறு வருஷம், நூறு வருஷம், எண்பது வருஷம், இப்படியெல்லாம் அவர்கள் உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஹத்தா தால அலைஹிமுல் உமுர். இப்படி இருந்ததனால் தான் அவர்கள் ஏமாந்து போனார்கள். அல்லாஹ் என்ன நுட்பமாக பேசுகிறான் பாருங்கள். மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி கொண்டிருந்தவர்களை பற்றித்தான் இங்கே பேச்சு. வசனம் நாற்பத்தி ஒன்னுல இருந்து அவர்கள் ஒவ்வொரு தனி நபருக்கும் இழிவுபடுத்திய அபூ ஜஹில், இழிவுபடுத்திய அபூ சுஃபியான், இவர்கள் எல்லோருக்குமே எல்லா தனி மனிதர்களுக்கும் வளமான வாழ்வை கொடுத்தோம், கண்ணியமான வாழ்வை கொடுத்தோம், பூமியில நல்ல அதிகாரத்தை கொடுத்தோம், செல்வாக்கை கொடுத்தோம், இவருடைய மூதாதையர்களுக்கும் எல்லாம் கொடுத்திருந்தோம். ஒவ்வொரு தனி நபர்களும் நல்ல வளமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதனால் நம்முடைய தெய்வங்கள் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கின்றன. இந்த முகமதின் தெய்வமாக அவர் இனங்காட்டுகின்ற இறைவன் பலவீனமாக இருக்கிறான், அவருக்கு பலவீனம்தான் நடக்கிறது, அவருக்கு துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார், நாம தான் நல்லா இருக்கிறோம் என்று கணக்குகளை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இறைவன் சொல்கிறான், மாற்று கொள்கையை, அதாவது எதிர்கொள்கையை, இணை வைப்பு கொள்கையை சுமந்து கொண்டும் அதற்காக உழைத்து கொண்டும் இருக்கக்கூடிய உங்களுக்கு நாம் வளமான வாழ்வை தந்தோம். ஆனால் அந்த தத்துவத்தின் ஆதிக்கத்தை நாம் குறைத்து கொண்டே வந்தோம். அந்த தத்துவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் நன்றாகவே இருந்தார்கள். ஆனால் அந்த தத்துவத்தின் ஆதிக்கம் குறைந்து கொண்டே வந்தது. திடீரென்று ஒரு நாள் அந்த தத்துவம் தோற்று போனதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தத்துவத்தை பின்பற்றியவர்கள் இறைவனின் முனிவுக்கும் கோபத்துக்கும் தண்டனைக்கும் ஆளாகி அழிந்து போனார்கள், அல்லது இறை தூதரின் தத்துவத்துக்கு அடிபணிந்து விட்டார்கள். இதுதான் அந்த காட்சி. இதை இறைவன் எப்படி சொல்கிறான் பாருங்கள். பல் மத்தானா ஹாவுலாயி வ அபாஹும் ஹத்தா தால அலைஹிம் உமுர். நீண்ட ஆயுளையவர்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு அவர்களுக்கு நாம் வளமான வாழ்வை வாழ வைத்தோம். அதற்கடுத்து அஃபலா யரவுன், இந்த சுகமான வாழ்க்கை வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருந்த அவர்கள் பார்க்கவில்லையா? அன்னா நஅத்தில் அர்த், நாம் இந்த பூமியிடம் வந்தோம். நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா, அதனுடைய ஓரங்களை நாம் சுருக்கிக் கொண்டே வந்தோம். இணை வைப்பு ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தது. அவர்களுடைய இணை வைப்பின் ஆதிக்க பூமியில் அவர்களின் செல்வாக்கை நாம் குறைத்து கொண்டே வந்தோம். அதாவது இஸ்லாம் வளர்ந்து கொண்டே வந்தது, இவர்களின் ஆதிக்கம் குறைந்து கொண்டே வந்தது. இவர்களோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வளமான வாழ்வில் மூழ்கி கொண்டிருந்தார்கள். அது தரக்கூடிய சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அவருடைய தத்துவம் பலவீனமாகிக் கொண்டே வந்தது. அதாவது அந்த தத்துவம் செல்வாக்கு செலுத்துகின்ற பூமியின் அளவு குறைந்து கொண்டே வந்தது. அதாவது இஸ்லாம் செல்வாக்கு பெற்றுக்கொண்டே வந்தது என்று அதற்கு பொருள். அஃபஹுமுல் காலிபூன், அவர்களா வெற்றி பெற்றார்கள்? வெற்றி பெறக்கூடியவர்கள் அவர்களா? இல்லையே. தனி நபருக்கு கொடுக்கப்படக்கூடிய வாழ்வாதாரத்தை வைத்து அது தத்துவத்தின் பலம் என்று தப்பு கணக்கு போட்டு விட்டீர்கள். நீங்கள் ஜெயித்தீர்களா? இல்லை அல்லவா? இந்த பக்கம் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் ஒவ்வொரு தனிநபரும் வசதி வாய்ப்பில் குறைந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த தத்துவம் வளர்ந்து கொண்டே போனது. ஏன் நீங்க இதெல்லாம் சிந்திக்கல என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் நாற்பத்தி நாலில் கேட்கின்றார். பூமியை அதனுடைய ஓரங்களிலிருந்து நாம் குறைத்து கொண்டே வருகின்றோம் என்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? அவர்களா வெற்றி பெற்றவர்கள்? இந்த வசனத்திற்கு பேரறிஞர் குர்துபி அவர்களும் ஜலாலைனி, தவரி போன்றவர்கள் தங்களுடைய விரிவுரைகளில் பல்வேறு விளக்கங்களை அளிக்கின்றார்கள். முதலாவது, இணை வைப்பு தத்துவம் செல்வாக்கு செலுத்தி கொண்டிருந்த பூமியின் அளவு குறைந்து கொண்டே வருகிறது. நன் குசுஹா மின் அத்ராஃபியா, அதன் ஓரங்களிலிருந்து நாம் குறுக்கிக் கொண்டே வந்தோம். ஏன் மக்கா அருள் என்பதற்கு மக்கா இஸ்லாத்தின் பிறப்பிடம் என்று வைத்துக் கொண்டால் கூட இணை வைப்பு கோட்பாடு தன் செல்வாக்கை அந்த பூமியில் இழந்து கொண்டே வந்தது, குறுகி கொண்டே வந்தது. அல்லது இதற்கு இன்னொரு விளக்கம், மார்க்கத்தை கற்றறிந்த அறிஞர்கள் ஒவ்வொருவராக அகற்றப்படுவது பூமியின் அளவு குறைவதற்கு சமமானது. மக்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டு எங்கே போய் விளக்கத்தை கேட்க கேட்க வேண்டும் என்று தெரியாமல் நெருக்கடியில் தவிப்பார்கள். இது பூமி சுருக்கப்படுகிறது என்பதற்கான இன்னொரு விளக்கம். இன்னொன்று, பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் பெருகி பூமியின் அளவு உண்மையிலேயே யதார்த்தத்திலேயே பூமியின் அளவு குறைவது. எப்படி பார்த்தாலும் அழிவின் அடையாளம் ஒன்றுதான் இந்த வசனம் நாற்பத்து நாலில் சுட்டிக்காட்டப்படுவதாக நாம் மேலோட்டமாக பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். அதற்கடுத்து வசனம் நாற்பத்தி ஐந்து, குல், நபியை நீங்கள் கூறுவீராக, எதுக்கு இவ்வளவு அடம்பிடிக்கிறீங்க? இவ்வளவு சான்றுகளையும் இவ்வளவு விளக்கங்களையும் இவ்வளவு ஆதாரங்களையும் சொன்னதற்கு பிறகு இப்படி நீங்கள் அடம்பிடிக்கின்றீர்களே, நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்? புதுசாக வித்தியாசமாக சொல்கிறேன், நான் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்றையா சொல்கிறேன்? இல்லை அல்லவா? குல் இன்னமா உந்திருக்கும் பில் வஹி, நான் உங்களுக்கு சொல்வதெல்லாம் வஹி என்கின்ற இறைவனுடைய அறிவிப்புகளைத்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எச்சரிக்கையாக எடுத்துரைக்கின்றேன். வலா யஸ்மஉ சும்ம துஆ இதாமா யுந்தரூன், எச்சரிக்கப்படுகின்ற போது யார் செவித்திறன் அற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் கேட்க இயலாமல் போய்விடுகின்றார்கள். ஒரு எச்சரிக்கை வருகிறது. எச்சரிக்கை என்று சொன்னாலே நற்செய்திகளை கூட ஒரு மனிதன் மெதுவாக சொல்வான், எச்சரிக்கையை ஓங்கார குரலில் தான் சொல்லுவான். நற்செய்திகளை நற்செய்திகளையும் பெரிய குரலில் தான் சொல்வார்கள், எல்லாரும் சந்தோஷம் கேட்டு சந்தோஷப்படட்டும் வேண்டும். ஆனால் இயல்பில் நற்செய்திகள் மெதுவாகவும் சொல்லப்படுவதுண்டு, எச்சரிக்கைகள் அதிபயங்கரமான ஓங்கார குரலில் தான் சொல்லப்படும். இறைவன் கூறுகிறான், நபியே நீங்கள் சொல்வீராக, நான் உங்களுக்கு எடுத்துரைப்பது இன்னமா உந்திருக்கும் பில் வஹி, வஹியைத்தான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். வலா யஸ்மஉ சும்மு துஆ, செவித்திறன் அற்றவர்கள் இந்த அழைப்புகளை அவர்கள் செவிமடுக்க இயலாமல் போய்விடுகின்றார்கள். இதாமா யுந்தரூன், அவர்கள் எச்சரிக்கை செய்யப்படுகின்ற போது. அதுக்கடுத்து வசனம் நாற்பத்தி ஆறு, வலையும் மஸ்ஸத்துஹும் நஃப்ஹத்து மின் அதாபி ரப்பிக். இங்குதான் இறைவன் மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கின்றான். இந்த சூராவினுடைய அடிப்படையான பேசுபொருள் இந்த வசனத்திலிருந்து நாற்பத்தி ஆறுலேருந்தே மெல்ல தொடங்குகிறது. நாற்பத்தி எட்டுல பளிச்சுன்னு ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயத்தை ஒரு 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 சப்ஜெக்ட் பேசிக்கொண்டே இருக்கின்றோம், அடுத்த சப்ஜெக்டுக்கு நுழைவதற்கு முன்னால் ஏற்கனவே பேசப்பட்ட சப்ஜெக்டையும் பேசப்படவிருக்கின்ற சப்ஜெக்டையும் இணைக்கக்கூடிய ஒரு நூல் மாதிரியான ஒரு இழை ஒன்று தேவைப்படுகிறது. அந்த இழைதான் வசனம் நாற்பத்தாறும் நாற்பத்தி ஏழும் சொல்கிறான் பாருங்கள். வலையும் மஸ்ஸத்துஹும் நஃபஹத்து மின் அதாபி ரப்பிக், நபியே உம்முடைய இறைவனின் பெரும் தண்டனையிலிருந்து ஒரு சிறு பகுதி அவர்களை வந்து தீண்டுமானால், பெரும் தண்டனை, அதுல சின்னதா லேசா ஒன்று வந்துட்டாலே உடனே அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், யகூலுன்ன, நிச்சயமாக அவர்கள் சொல்வார்கள், யாவைலனா இன்னா குன்னா லாலிமீன், ஐயஹோ நாங்கள் அநீதி இழைத்து விட்டோமே என்று புலம்புவார்களாம். சின்னதா வந்துட்டா கூட.
சின்னதை கூட உன்னால் தாங்க முடியலை. உனக்கு தேவைப்படுவதெல்லாம் சொகுசும் உல்லாசமும் ஒய்யாரமும் வளமும் நல்வாய்ப்பும் தான் உனக்கு தேவைப்படுகிறது. சின்ன தண்டனை வந்தால் கூட உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. அப்ப அப்படியானால் எந்த தைரியத்தில் நீ இறைவனை மறுத்து கொண்டிருக்கிறாய், இறை தூதர்களை கேலி பேசிக் கொண்டிருக்கிறாய்? லயகுலுன யாவைலனா இன்னா குன்னா தாலிமீன், நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம் என்று அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், நிச்சயமாக சொல்வார்கள். அதற்கடுத்து வசனம் நாற்பத்தி ஏழு பாருங்கள். இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய முதல் தொகுதியின் கடைசி வசனம். பல தொகுதிகளை கொண்டது இந்த அத்தியாயம். அதுல முதல் தொகுதி இதுதான். பாருங்கள், வனதஉல் மவாசீனல் கிஸ்த லியௌமில் கியாமா, மறுமை நாளில் நீதியின் தராசுகளை நாம் மனிதர்களுக்கு முன்னால் வைப்போம். ஃபலா துதலமு நஃப்சுன் ஷைஆ, எந்த ஆத்மாவுக்கும் சிறிதளவுக்கு கூட அநீதி இழைக்கப்படாது. இன்கான மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தல், கடுகின் வித்து அளவுக்கு எடை அளவுக்கு ஒன்று இருந்தாலும் அதைனா பிஹா, அதை நாம் கொண்டு வந்து சேர்த்து விடுவோம். வ கஃபா பினா ஹாசிபீன், கணக்கு பார்ப்பதற்கு நாமே போதுமானவர்கள். நமக்கு கண்டிப்பாக கணக்கு பார்ப்போம். எம் நம்மளை மாதிரி துல்லியமாக யாராலையும் கணக்கு பார்க்க முடியாது. கடுகளவு இருந்தாலும் கணக்கை சரியாக பார்த்து விடுவோம். இப்போ இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று நீ முடிவெடுத்துக்கொள். என்கிட்ட இருந்து நீ செய்த சின்ன தவறுகள் கூட தப்பாது, அதே போல சின்ன நன்மைகளும் தப்பாது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூறுகிறார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அவர்களுக்கு முன்னால் உட்கார்ந்தார். உட்கார்ந்து சொன்னாராம், எல்லாம் வல்ல இறைவனின் திருத்தூதரே, எனக்கு அடிமைகள் இருக்கிறார்கள், என்கிட்ட நிறைய பொய் சொல்றாங்க, அதே போல நான் சொன்ன வேலையை செய்யறதில்லை, எனக்கு துரோகம் பண்றாங்க, எனக்கு மாறு செய்கிறார்கள், எனக்கு நான் போடக்கூடிய உத்தரவுகளுக்கு மாறாக நடந்துக்கிறாங்க, இப்படித்தான் செய்வாங்கன்னு நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா துரோகம் பண்றாங்க, என்கிட்ட நிறைய பொய்யும் சொல்றாங்க, பளிச்சுன்னு நல்லாவே தெரியுது, நான் என்ன பண்றேன், ஆத்திரத்தில் கோபத்தில் அவர்களை அடிக்கிறேன், திட்டுகிறேன். அப்படியானால் என்னுடைய நிலைமை என்ன அல்லாஹ்விடத்தில்? அவங்க செஞ்ச தப்புக்கு தான் நான் பனிஷ் பண்றேன் அவங்கள என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பி ஹஸ்பி மா ஹானூக வ அஸௌக வ கத்தபூக வ இகாபுக இய்யாஹும் ஃபஇன் கான இகாபுக இய்யாஹும் பிகத்ரி துனுபிஹிம் கான கஃபாஃபன் லக். அவர்கள் உனக்கு துரோகம் செய்த அளவுக்கு, உனக்கு மாறு செய்த அளவுக்கு, உன்னிடத்தில் பொய் சொன்ன அளவுக்கு நீ தண்டனையை கொடுத்திருந்தால் ரெண்டு ஈக்குவலாக போயிடும். அவருடைய துரோகம், மாறுபாடு, பொய் இவற்றை விட கூடுதலாக நீ தண்டனையை கொடுத்திருந்தால் உனக்கு மறுமையில் அது எதிராகத்தான் திரும்பும்.
அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவர் ஓர் ஒரு ஓரத்தில் போய் உட்கார்ந்து அழுக ஆரம்பித்து விட்டார். அழ ஆரம்பித்து விட்டார். ஒரு ஓரமாக உட்கார்ந்து குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்து விட்டார். ஐயோ, நான் அவர்களை கூடுதலாக ஒருவேளை தண்டித்திருப்பேனோ, கூடுதலாக திட்டியிருப்பேனோ என்கிற பயத்தில் அழுக ஆரம்பித்து விட்டார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை கூப்பிட்டு, இது நான் சொல்லல தம்பி, அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்கிறான் என்று சொல்லிவிட்டு இந்த இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்தை படித்து காண்பித்தார்கள். நீதியின் தராசை மனிதர்களுக்கு முன்னால் நாம் வைப்போம், யாருக்கும் அநீதி இழைக்கப்படாது. கடுகின் வித்து அளவுக்கு ஒரு மனிதன் ஒரு தவறையோ அல்லது ஒரு நல்ல காரியத்தையோ செய்திருந்தாலும் கூட அது அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று இறைவன் சொல்கிறான் அல்லவா, அதைத்தான் நான் சொல்றேன் என்று சொன்னார். உடனே அவர் சொன்னார், எல்லாம் வல்ல இறைவனின் திருத்தூதரே, ஒருவேளை நான் அவர்களை கூடுதலாக கூட தண்டித்திருக்க முடியும், ஆகையினால் என்னுடைய அடிமைகள் அத்தனை பேரையும் நான் விடுதலை செய்து விடுகிறேன் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, உலகத்தில் செய்கின்ற எல்லா செயல்களும் மறுமையில் தராசு தட்டை வந்து அடையும். சொல்லால், செயலால், உணர்வுகளால் செய்யப்படுகின்ற அனைத்தும். இப்படி கணக்கு பார்க்கின்ற இறைவன் ஒரு இறை தூதரை கேலி செய்கின்ற ஏகத்துவ கோட்பாட்டுக்கு முரணாக எல்லா வகையான தீமைகளிலும் ஈடுபட்ட சமுதாயத்து மக்களை விட்டு வைப்பானா? என்ன செய்தான் அவர்களை? பின்வரும் வசனங்கள் கூறுகின்றன. வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.